Dinamalar மற்றும் சத்யா இணைந்து வழங்கும் Smart Shoppers Expo powered by G Square. Dinamalar நாளிதழ் மற்றும் சத்யா இணைந்து வழங்கும் தினமலர் ஸ்மார்ட் ஷாப்பர்ஸ் எக்ஸ்போ என்ற வீட்டு உபயோகப் பொருட்கள் நுகர்வோர் கண்காட்சி சென்னை நந்தனம் ஒய் எம் சி ஏ மைதானத்தில் நடைபெற்று வருகிறது. ஏசி வசதியுடன் இருநூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட ஸ்டால்கள் உள்ளன. ஸ்மார்ட் ஷாப்பர்ஸ் வீட்டு உபயோகப் பொருட்கள் கண்காட்சியில் வீட்டுக்கு தேவையான கட்டில், பீரோ, ஏசி, வாஷிங் மெஷின், ஃபர்னிச்சர்கள், அலங்கார பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள் என அத்தனையும் ஒரே இடத்தில் வாங்கலாம். இங்கு இல்லாத பொருட்களே இல்லை.
நல்லா இருக்கு, அருமையாக வந்து பண்ணியிருந்தாங்க. அட்வர்டைஸ்மெண்ட்டும் நல்லா கொடுத்துருந்தாங்க. அதை பார்த்து தான் நானும் இங்கே வந்தேன். வந்து பார்த்ததில் அதாவது சும்மா வந்தாலும் வாங்கிட்டு போகிற அளவுக்கு கூடிய இருக்கிற பொருள் வந்து இருக்குது. அதாவது வாங்கக்கூடாதுன்னு வந்தால் கூட வாங்கக்கூடிய பொருள் வந்து இங்கே இருக்குது. வீட்டில் இருந்தாலும் திருப்பி அதே வாங்குற மாதிரி ஒரு ஐடியா உள்ள மாதிரி இது நல்லா பண்ணியிருக்கிறாங்க. இப்போ எனக்கே அப்படி தான் தோணுச்சு. நம்ம இங்கே வாங்கியிருக்கிற பொருள் எல்லாம் வீட்டில் இருந்தாலும் வாங்கணுன்ற ஒரு திருப்பியும் அந்த ஒரு உத்வேகம் ஒன்று வந்துக்கிட்டு இருக்குது. அதனால் இதை பார்த்தீங்கன்னா இது எல்லா இடத்துலையும் நல்லாமே பண்ணியிருக்கிறாங்க. நல்லா க்ரௌடு வந்திருக்குது வீக்கெண்டுனால. அருமை. மற்ற அதே போல் தின்பண்டங்கள் சாப்பிடக்கூடிய ஐட்டங்கள் மட்டும் இல்லாமல் ஜூஸு, பிஸ்கட்டு இது போல் எல்லாமே வந்து மூலிகை ஹெர்பல் அப்படின்லாம் எல்லாம் சொல்கிறாங்க. இருந்தாலும் அதை நம்ம ஒரு நூறுரூவா இரநூறுவாய்க்கு நம்ம பார்க்கறது இல்லை. அதை நூறுரூவா இரநூறு வாங்கி பார்த்து நம்ம அது செஞ்சதுக்கு அப்புறம் தான் அதோட உண்மையை வந்து தெரியும். பட் மொத்தத்தில் சொல்ல போனால் இந்த எக்ஸிபிஷன் வந்து டோட்டலாக எல்லாமே நல்லா இருக்கு. அதாவது மோட்டார் வாகனத்திலிருந்து பெட்டிலிருந்து டிவியிலிருந்து எல்லாமே இங்கே இருக்கிறனால வந்து ஒருத்தர் வந்தால் இங்கெல்லாம் பார்த்து வாங்கக்கூடிய ஒரு உத்வேகம் கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ இப்போ தின்பண்டம் எடுத்தீங்கன்னா பிஸ்கட்லாம் வந்து வெளியில் கிடைக்குது. ஆனால் இங்கே வந்து மூலிகை பிஸ்கட்டுன்னு சொல்கிறாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா விலையும் வந்து ஒரு வாங்கக்கூடிய சக்தி உள்ளதாக இருக்குது. ஒரு அறுபது ரூபா முப்பது ரூபான்னும் போது அதை வாங்கி பார்க்கலாம் அப்படின்ற ஒரு இது வருது. அது ரெண்டாவது வெளியில் இருக்கிறது இங்கே இருக்கிறதுக்கு இப்போ வந்து டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. உதாரணத்துக்கு டிவியோ இல்லது ஃப்ரிட்ஜோ இல்லை வாஷிங் மிஷினோ ஏசியோ வாங்க போனால் வெளியில் இருக்கிறது இங்கே இருக்கிறதுக்கு இப்போ நான் கூட இங்கே ஏசி பார்த்தேன். அதனுடைய வாங்க இல்லைன்னா வெளியிலேருந்து இங்கே வந்து பார்க்கும்போது ஒரு ஐயாயிரம் ரூபா வரைக்கும் ஒரு தள்ளுபடி கொடுக்குறாங்க. அதில் பண்ணும்போது வாங்கக்கூடிய ஒரு வாங்கணுன்ற ஒரு உத்வேகம் வருது, கண்டிப்பாக வருது.
தமிழகத்தின் முன்னணி நிறுவனங்களின் தயாரிப்புகள் மட்டுமின்றி வெளி மாநிலங்களைச் சேர்ந்த கைவினைஞர்களின் உற்பத்தி பொருட்களும் குவிந்துள்ளன. பெண்களுக்கு தேவையான அழகு சாதன பொருட்கள், உடைகள், நகைகள், குழந்தைகளுக்கான விதவிதமான விளையாட்டுப் பொருட்களும் ஏராளமாக உள்ளன.
ஜம்பிங் கேம் இங்கே இருக்கிறது எல்லாமே நல்லா இருந்தது, பிடிச்சிருந்தது எல்லாமே. இந்த ஷோ ரெண்டு ஷோவுமே மேஜிக் ஷோ, ஜக்லிங் ஷோ ஜாலியாக இருந்தது.
ஃபேமிலின்னு இருக்கும்போது வந்து அப்பார்ட் ஃப்ரம் the family இது வந்து ஒரு தினமலருக்கும் அண்ட் then சத்யாவுக்கும் ஒரு first of all thanks to. ஏன்னா இது வந்து ஒரு ஃபேமிலியாக நாங்கள் வந்து ஒரு பேரண்ட்ஸ் பசங்களை அழைச்சிட்டு வரோம். எக்ஸிபிஷன் வேற போகிற விஷயம். ஒரு ஃபேமிலியில் வந்து எல்லாருமே இருப்பாங்க, பேரண்ட்ஸ், பாட்டி, வயசானவங்க இருப்பாங்க, குழந்தைங்க இருப்பாங்க. இதில் எல்லாமே கலந்து மிங்கலாக இருக்கு இந்த ப்ரோக்ராம்ஸ் வந்து. சைல்டுன்றத பார்த்தா அவங்களுக்கு வந்து கேம் ஷோஸ் நிறைய இருக்கு, அவங்க என்டர்டைன் பண்ணிட்டு அப்பார்ட் ஃப்ரம் நீங்கள் இந்த கேஜெட்ஸை விட்டுட்டு இதில் நிறைய ஸ்பெண்ட் பண்றாங்க பசங்க. அது அது வந்து நம்ம நம்ம வந்து பசங்களை வந்து அழைச்சிட்டு வரணும். இந்த மாதிரி இடத்துக்கு வந்து பசங்களை அழைச்சிட்டு வரணும். ஒரு சில எல்லாமே கேம் ஷோ கேம் ஷோன்னு சொல்லிட்டு இந்த கேஜெட்டை கொடுத்துட்டு பசங்களை வந்து ஒரே இடத்துல உட்கார வச்சுட்டாங்க. இது வந்து again and thanks to the Dinamalar and Sathya, இந்த ஆர்கனைஸ் பண்ண டீம்ஸ் எல்லாருக்குமே நான் thanks சொல்றேன் நான். ஏன்னா எங்க பசங்க எல்லாம் என்ஜாய் பண்ண, ஆஸ் அ பேரண்ட்ஸா நான் ஒரு பேரண்டா நான் வந்து இதை ரொம்ப என்ஜாய் பண்றேன் அந்த டீம் எங்களுக்கு வந்து. ஆஸ் வெல் அஸ் இந்த கேம் ஷோவும் சரி, மேஜிக் ஷோ அண்ட் ஜக்லிங் ரெண்டுமே வந்து ரொம்ப நல்லா இருந்தது. இதை பாக்குறதுக்கு என்னன்னா அந்த அவங்களுக்கு நம்ம சொல்லலாம் இதை மேஜிக்னா என்ன, இது வந்து black magic or what is a magic. இது வந்து நம்மள எல்லாம் சிரிக்க சிந்திக்க வைக்கிறதுக்கும் செயல்தர படுத்துறதுக்கும் அந்த பசங்களுக்கு ஒரு வாய்ப்பை கிடைச்சிருக்கு சொல்றதுக்கு. அதே மாதிரி ஜாக்லின் ஷோன்றது not only அவங்க விளையாடுறாங்க போயிடுறாங்க இல்ல, எப்படி அந்த பால் வந்து த்ரோ பண்றாங்க, அந்த eye eye contact and hand contact and mind எப்படி வந்து அந்த பசங்களுக்கு வந்து புரிய வைக்கிறது. ஒரு சில ஒரு சில கேம்ஸ் வந்து அந்த காலத்துல வச்சிருக்காங்கன்னா இதெல்லாம் பசங்களுக்கு சொல்லி புரிய வைக்கிறதுக்கு இது மாதிரி ஷோல ஆர்கனைஸ் பண்றதுக்கு ரொம்ப thank you. And உங்க மீடியாவுக்கும் thanks and எல்லாருக்குமே thanks சொல்றேன் பசங்களுக்காக sir. Once again thanks for all the media sir.
ஆ விளையாண்டாங்க. ரைட்ல வந்து பசங்க சும்மா தான் கொஞ்சம் விளையாடினாங்க. ரைட்ஸ் ஒன்லி ஃபார் the அவங்க ஹண்டிங் அண்ட் பால் த்ரோயிங் பண்ணியிருந்தாங்க. நெக்ஸ்ட் வந்து கன் ஷூட்டிங், அது ரெண்டு தான் பண்ணியிருந்தாங்க. மற்றபடி மீதி எல்லாருமே அந்த as usual the chat items அதுதான். அது ஃபுல்லாவே ஒரு வீக்கெண்ட் ஒரு என்டர்டைன்மெண்ட் மாதிரி ஒரு நல்லா இருந்தது. Thank you sir, thank you. Yamuna.
சூப்பராக இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. ஆ, ரொம்ப நல்லா இருந்தது. எல்லா வெரைட்டிஸுமே இருக்கு. எல்லா டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ், எல்லா ஒரு எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டமு, குழந்தைங்க போடுற ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் எல்லாமே வெரைட்டியாக இருக்கு. ரொம்ப நல்லா இருந்தது, சூப்பராக இருக்கு. நல்லா வந்து பார்க்கலாம். நிறைய ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ், எலக்ட்ரானிக்ஸ் எல்லாம் வாங்கினோம் நாங்கள். ஏசி வாங்கியிருக்கோம், ஆர்டர் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி செயின், அந்த மாதிரி சின்ன சின்ன ஐட்டம்ஸ் எல்லாமும் இருக்குது. ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் எல்லாமும் காட்டன், நல்லா வெரைட்டி ஆஃப் காட்டன்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ எல்லா க ஊர்லேருந்து வந்ததெல்லாமும் இங்கே வச்சிருக்கிறதுனால நல்லா இருக்கு பார்க்க, ரொம்ப நல்லா இருந்தது.
ஸ்மார்ட் ஷாப்பர்ஸ் எக்ஸ்போவின் ஒரு பகுதியாக பில்ட் எக்ஸ்போ மற்றும் ஆட்டோமொபைல்ஸ் எக்ஸ்போ நடத்தப்படுகிறது. இருசக்கர, நான்கு சக்கர வாகனங்கள் சலுகை விலையில் விற்பனைக்கு வந்துள்ளன. இது தவிர புதுவீடு வாங்க விரும்புவோரின் கனவு இல்லத்தை நனவாக்கவும் இங்கு ஸ்டால்கள் உள்ளன. குழந்தைகள் விளையாடி மகிழ ஸ்மார்ட் ஷாப்பர்ஸ் எக்ஸ்போவில் ஏராளமான விளையாட்டுகள் உள்ளன. பேட்டரி கார், வாட்டர் போட், சிக்குபுக்கு ரயில், பலூன் ஷூட்டிங், ஒட்டக சவாரி என குழந்தைகளுக்கான தனி உலகமே காத்திருக்கிறது. இது மட்டுமா, குழந்தைகளை மகிழ்விப்பதற்கான மேஜிக் ஷோ உள்ளிட்ட நிகழ்ச்சிகளும் நடத்தப்படுகிறது.
ஹாய், நாங்கள் வந்து நான் வந்து விஆர் வர்ச்சுவல் ரியாலிட்டி, அதுக்கப்புறம் வந்து ஒரு பால் போடுற கேம் விளையாடணும். அந்த பால் போடுற கேம்ல அந்த நம்பர்ஸ் டோட்டலாக எடுத்து அதில் வந்து டோட்டலாக என்ன நம்பர் வருதோ அதுக்கு ப்ரைஸ் கொடுத்தாங்க. மொத்தமாக பார்த்தா ரொம்ப என்ஜாய் பண்ணோம், நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் அங்கே அந்த அந்த சுத்துற மாதிரியே ஒரு ரைடு இருந்துச்சு, அதில் போனோம். ஜார்பிங், வாட்டர் ஜார்பிங், அது ஃபுல்லாக த்ரீ சிக்ஸ்டி டிகிரி சுத்துற மாதிரி இருந்தது, அதுவும் நல்லா இருந்தது. அப்புறம் வர்ச்சுவல் ரியாலிட்டி வர்ச்சுவலாகவே இல்லை, it was அப்படியே நிஜமாவே இருந்த மாதிரியே இருந்துச்சு. அந்த எஃபெக்ட் எல்லாமே நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் வந்து அந்த ஹெட்செட் குவாலிட்டி எல்லாமே நல்லா இருந்துச்சு. அவ்வளோதான்.
நான் வந்து நாங்கள்.
நாங்க வந்து அந்த வர்ச்சுவல் ரியாலிட்டி போனோம். இந்த வாட்டர் இதுக்கு போனோம், வாட்டர் சார்பிங்குக்கு நாங்க போனோம். நானும் அந்த பால் போடுறதெல்லாம் விளையாடிட்டு ஒரு கண்ணு வச்சு பலூனை சுடுற கேம் எல்லாம் நாங்க விளையாடணும். எனக்கு அதுல ரொம்ப பிடிச்சது வந்து அந்த வாட்டர் சார்பிங். ஏன்னா நாங்க த்ரீ சிக்ஸ்டி டிகிரி சுத்தி சுத்தி விழுந்து ஆடி எல்லாம் பண்ணினோம். அதனால எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
நான் அந்த அந்த கண்ணா அந்த கண்ணாடி போட்டு ஒரு கேம் விளையாடினேன். அது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்புறமா அந்த ஒரு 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 வாட்டர் வச்சு ஒரு சுத்த மாதிரி ஒரு கேமு, வாட்டர் சாஞ்சர் கேம் விளையாடினோம். ஆனால் அது ரொம்ப பிடிச்சிருந்தது.
ஸோ ஹாய், நான் பவந்தியா. ஆக்சுவலி இங்கே இருந்தது ரொம்ப நல்லா இருந்துச்சு. நாங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணோம். நாங்கள் வந்து வாட்டர் ஜாபிங், தென் அந்த பைக் ரைட்ஸ் நிறைய விளையாடணும். கன் ஷூட்டிங்கு, பால் வந்து போட்டு ப்ரைஸ் எடுக்கிறது ரொம்ப நல்லா இருந்துச்சு. வர்ச்சுவல் ரியாலிட்டி அந்த ஒரு நாங்கள் நிற்கிற மாதிரி வச்சுட்டு நல்லா ஷேக் பண்ணி ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். And this place is very nice. Dinamalar வந்து கண்டக்ட் பண்ணாங்க. இது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. வீக்கெண்ட் சாட்டர்டே சண்டேல வந்து ரொம்ப ஸ்கூல்லலாம் முடிச்சுட்டு வந்து ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணி ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அண்ட் ஃபுட் கோர்ட்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. And thanks to Dinamalar.
இங்க நாங்க வெங்கம்பாக்கம்லேருந்து வரோம். இந்த நான் இந்த எக்ஸ்போ வந்து ரொம்ப நல்லா இருக்கு. நாங்க ஸ்கூல் டைம்ல எக்ஸாம் நடந்துட்டு இருக்கு. இந்த எக்ஸாம் டைம்ல இங்க வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் பஸ்டரா இருக்கு, ஜாலியா இருக்கு. நிறைய ஃபுட் கோர்ட், கேம்ஸ் எல்லாமே சூப்பரா இருக்கு. எலக்ட்ரானிக்ஸ் நிறையவே இருக்கு. கண்டிப்பா என்ஜாய் பண்ணலாம் ஃபேமிலியோட வந்தா. Thank you. ஆ ரொம்ப நல்லா இருந்துச்சு எல்லாமே. மேஜிக் ஷோ எல்லாமே சூப்பரா இருந்துச்சு. கேமல் ரைட்லாம் ஃபென்டாஸ்டிக்கா இருந்துச்சு. Thank you. Ah camel ride ரொம்ப நல்லா இருந்தது. பலூனுமே சூப்பரா இருந்துச்சு. இந்த வாட்டர் பலூன் ரொம்ப நல்லா இருந்தது. எல்லாமே ஜாலியா இருக்கு, ஃபன்னா இருக்கு. ஆ ஆமா ஆமா கண்டிப்பா இந்த எக்ஸாம் டைம்ல நல்ல ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டரா இருக்கு, சூப்பரா இருக்கு. நிறைய ஃபுட் கோர்ட்டுமே இருக்கு இங்க, நல்லா இருக்கு.
இங்க செம்ம ஜாலியா இருக்கு. ஃபுட்ஸ் செம்மையா செம்ம அஹ், செம்மையா இருக்கு. நீங்க கேமல் ரைஸ் செம்ம ஃபேண்டாஸ்டிக்கா இருக்கு.
கேமல் நல்லா இருக்கு.
நீங்க கிட்ஸோட இங்க வந்து கூட்டிட்டு வந்தீங்கன்னா செம்ம ஜாலியா இருப்பாங்க.
வாட்டர் கேம்ஸ் கண்டிப்பாக வாங்க.
கண்டிப்பா வாங்க. Thank you. ஆ
ஆ சொல்லு. கேமலில் போனேன் கேமலில் போனேன் டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கு.
ஆ நல்லா இருக்கு. ம் ஜாலியா இருந்துச்சு.
நாங்கள் போரூர்ல இருந்து வரோம். ஷோ மேஜிக் ஷோவும் சரி, ஜங்லிக் ரெண்டுமே நல்லா இருந்தது. நல்லா என்ஜாய் பண்ணோம். குட்டீஸ் நல்லா என்ஜாய் பண்ணாங்க. நாங்கள் வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருந்தோம். மத்தியானமே வந்தோம், மேஜிக் ஷோக்காக வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருந்தோம்.
நல்லா இருந்தது, யூஸ்ஃபுல்லா இருந்தது. நிறைய யூனிக் ஐட்டம்ஸ்லாம் நிறைய இருந்தது, நல்லா இருந்தது.
ஷாப்பிங் முடித்து களைத்து வரும்போது சுட சுட உணவு பரிமாற ஃபுட் கோர்ட்டும் உள்ளது. சைவம் அசைவத்தில் விதவிதமான உணவுகளை விருப்பம் போல் ருசிக்கலாம்.
இங்கே வந்து எலக்ட்ரானிக் அந்த ஐட்டம் தான் போட்டு இருந்து, ஸோ அதை பார்க்கறேன் நம்ம வியூவபிள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் எங்கள் அப்பா சொன்னார், ஆக்சுவலாக தினமலரில் பார்த்தீங்கன்னா போட்டிருக்கு, இப்போ குழந்தைங்களுக்கும் வந்து கேம்ஸ் எல்லாம் இருக்கு. ஸோ நம்ம தனியாக போகாமல் இந்த வீக்கெண்டை வந்து நீ வெளியில எங்கேயாவது போகிறதுக்கு இந்த மாதிரி இடத்துக்கு வந்தால் ஒரு செலிப்ரேட் பண்ணுற பசங்களோட சேர்த்து அப்படின்னு சொன்னதுனால நான் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பசங்க எல்லாரையும் கூட்டிட்டு வந்தோம் ஆக்சுவலாக. பட் ஃபர்ஸ்ட் நான் வரும்போது எப்படி என்ஜாய்மெண்ட் எப்படி இருக்குமோ இல்லை இருக்காதோ ஒரு இதில் தான் வந்தேன், ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் சான்ஸ்லாம் வந்தேன் ஆக்சுவலாக. பட் இங்கே உள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னா ஸ்டால்ஸ் எக்கச்சக்க ஸ்டால்ஸ், உள்ளுக்குள்ள எல்லா ஸ்டால்ஸும், அதுவும் ரேட்டு பார்த்தீங்கன்னா நார்மல் மிடில் கிளாஸுக்கு என்ன ரேட்டோ அந்த ரேட் இருக்கு ஆக்சுவலாக எல்லாமே. இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் அதுவும் பார்த்தீங்கன்னா எல்லாமே அப்ரோச்சபிள். ஸோ இது வந்து இப்போ இது பண்ணக்கூடாது அது பண்ண எல்லாமே அப்ரோச்சபிள். பசங்க எல்லாம் ஜாலியாக ஒவ்வொரு ஸ்டாலுக்கும். ஸோ அவங்க வந்து என்னன்னா ஈட்டபிள் ஐட்டம்ஸ்லாம் டேஸ்ட் பண்ணி நீங்கள் பாருங்க சார் எப்படி இருக்கு நீங்கள் சொல்லுங்க. ஸோ அந்த இது வந்து அவங்க கொடுக்குறாங்க ஆக்சுவலாக. ஸோ அதை டேஸ்ட் நம்ம வாங்குறாமா, யாரும் ஃபோர்ஸ் பண்ணல, யாருமே ஃபோர்ஸ் பண்ணாம எல்லாமே நீங்கள் போய் பாருங்க டேஸ்ட் பண்ணீங்க. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஸ்டால் இது ஆக்சுவலாக. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நேரம் சரி அங்கே பார்த்துட்டு நேரம் கேம்ஸ் வந்தோம் ஆக்சுவலாக. நான் கொஞ்சம் இதுவாக தான் இருந்தேன் நான், ஏன்னா கேம்ஸ் வந்திருக்கு பசங்களுக்கு அந்த அளவு என்டர்டைன்மெண்ட் இருக்குமோ இல்லையோ சொல்லிட்டு உள்ள வந்து பார்த்தா என் நம்பர் ஆஃப் கேம்ஸ், அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் மே கொடுக்குறாங்க ஆக்சுவலாக. ரொம்ப என்ஜாய்மெண்ட் பசங்க பார்த்தீங்கன்னா. நான் ஆக்சுவலாக நான் ஆக்சுவலா நாளைக்கு ஒரு பிளான் போட்டுருந்தேன் பார்த்தீங்கன்னா, அந்த பிளானே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கேன்சல். ஏன்னா பசங்க ஃபுல் என்ஜாய் இன்னைக்கு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கேம்ஸும் ஒவ்வொரு மாதிரி அப்ரோச்சபிள். ஸோ சேம் கேம் இல்லாமல் ஒவ்வொரு கேம் இது வந்து பெரியவங்களுக்கு சின்னவங்களுக்கு அது மாதிரி கிடையாது. வெரைட்டி ஆஃப் கேம்ஸ் குழந்தைக்கு சின்ன வயசுலேருந்து குழந்தைங்களுக்கு பெரிய ஒரு at least twelfth standard game குழந்தைகள் வரைக்கும் என்ஜாய் பண்ணலாம். ரொம்ப என்ஜாய். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு பிடிச்சது பார்த்தீங்கன்னா விஆர் கேம்னு சொல்லிட்டு அந்த இதை போட்டு கேம் பார்த்தீங்கன்னா நான் வந்து ரொம்ப அப்போ நான் எப்படி நான் வந்து என்ஜாய் பண்ணேன்னா பசங்களோட ஹாப்பியை பார்த்து நான் என்ஜாய் பண்ணேன். ஒவ்வொரு பசங்களும் அதை போட்டு உள்ளுக்குள்ள அந்த என்ஜாய் பண்ணாங்க பாருங்க. அது பார்க்கும்போது நம்மளுக்கு இந்த மாதிரி அப்ரோச்சை நம்ம கூட்டு வந்து வந்தது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இன்னொன்று வந்து பசங்களை வந்து நான் எதிர்பார்க்கல, பசங்களையும் நான் கேட்டேன் ஆக்சுவலி எப்படி இருக்கு உங்களுக்கு என்ன. எல்லாரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பி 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 சித்தப்பான்றாங்க, ஹாப்பி அப்பா எல்லாமே. ஸோ ரொம்ப ரொம்ப வேல்யூபிள் ஆக்சுவலாக நம்ம பே பண்றது வந்து இந்த மாதிரி ஒரு வீக்கெண்டை செலிப்ரேட் பண்ண ரொம்ப ரொம்ப ஹாப்பி. இதுக்கு ரொம்ப thanks தினமன தினமலர் இதுக்கெல்லாம் ரொம்ப thanks சொல்லணும். ரொம்ப ரொம்ப thank you sir, thank you. Ah sir என் பேர் நாராயணன், வில்லிவாக்கத்துல வரேன் சார். இன்னும் நான் ஆக்சுவலா இது வந்து இது வந்து எனக்கு மட்டும் இல்லை எல்லாருக்குமே நான் சொல்ல ஒரு இது. ஏன்னா இது வந்து ரொம்ப ஹாப்பியாக என்ஜாய் பண்றோம் நாங்க. இதே மாதிரி நீங்களும் நாளைக்கும் இருக்கு ஆக்சுவலா. இது பாத்தீங்கன்னா நாளைக்கும் வரலாம் நீங்க ஹாப்பியோட பசங்க எல்லாரையும் கூட்டு வரலாம். இது வந்து பெரியவங்களுக்கு மட்டும் இல்லை பசங்களும் இருக்கு. நாளைக்கு வாங்க. ஆக்சுவலா எயிட் ஓ கிளாக் செக் பண்ண eight o'clock ten o'clock ஆரம்பிக்குது ஆக்சுவலா. So ten to ஈவினிங் வரைக்கும் இருக்கு. ஆக்சுவலாக ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணலாம். இந்த எல்லாரும் மிஸ் பண்ணாதீங்க மெயினாக. ஏன்னா இது ஒரு ஆப்ப ஆப்பர்ச்சுனிட்டி நம்மளுக்கு கிடை.
சென்னையில் Dinamalar smart shoppers expo August நான்கு வரை காலை பத்து முதல் இரவு எட்டு மணி வரை நடைபெறும்.